அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்றைக்கு முதல் தந்திரம் இருபத்தி நான்கு, பாடல் இரு முன்னூற்றி இருபத்தி நாலு. கள்ளுண்ணாமை. கழுநீர் பசுபெரிப்பின் கயந்தேரா கழுநீர் விடாய்த்து தங்காயம் சுருக்கும் முழுநீர் கள்ளுண்போர் முறைமை அகன்றோர் செழுநீர் சிவந்தன் சிவானந்த தேறலே. இந்த பாடலில் திருமூலர் கள் உண்பதனால் என்ன விளைவும், கள் உண்போர் எப்படியெல்லாம் துன்பத்தில் உழல்வார்கள் என்று கூற வருகின்ற பொழுது, வீட்டிலே இருக்கக்கூடிய பசுவிற்கு, பால் தருகின்ற அப்பசுவிற்கு பொதுவாக நம்முடைய வீட்டிலெல்லாம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த அரிசியை கழுவி அந்த நீரை சேமித்து வைப்பார்கள். அரிசி கழுவிய அந்த நீருக்கு பேர் கழுநீர் என்று பெயர். ஏனென்று சொன்னால் அரிசியை கழுவிய நீர். இதில் பார்த்திருப்போம் நம் கிராமத்தில் எல்லாம் கழுநீர் என்று சொல்வார்கள். அந்த கழுநீரை சேர்த்து வைத்து அதனை பசுவுக்கு அளிப்பார்கள். அந்த ருசியை குடித்து பழகிய பசு என்ன செய்யும் என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் அதற்கு அந்த ருசி பிடித்து விடும். அந்த ருசிக்கு அது அடிமையாகிவிடும். அதற்கு பிறகு அது என்ன செய்யும் என்று சொன்னால், ஆறு, குளங்கள், ஏரி இவற்றிலெல்லாம் தேடிச் சென்று அங்கே கிடைக்கக்கூடிய இயற்கையாக கிடைக்கக்கூடிய நல்ல நீரை அருந்த அது மறுக்கும். ஏன், என்ன காரணம்? இந்த கழுநீரான அந்த அதற்கு அந்த ருசிக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய அந்த தன்மை. அதற்கு பிறகு நல்ல நீரை அருந்தாமல் கழுநீர் கிடைக்கின்ற வரைக்கும் பசி பட்டினி இருந்து தன்னுடைய உடம்பை கெடுத்து கொள்ளும் இந்த பசு. அப்ப எந்த ஒரு பழக்கத்திற்கும் அடிமையாகிவிட்டால் அது நம்முடைய உடலை கெடுக்கும், உடல் நலனை கெடுக்கும். பசுவுக்கே அப்படி என்று சொன்னால் மனிதருக்கு அப்படிப்பட்ட மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், போதை தரக்கூடிய மதுவை குடித்து பழகிவிட்டார்கள் என்று சொன்னால் கள் அருந்தி விட்டார்கள் என்று சொன்னால் போதை தரக்கூடிய மது, அந்த மது என்ன செய்யும்? அவர்களுடைய மூளையை சென்று மழுங்கடித்து ஒரு விதமான போதையை அளித்து அதற்கு பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் அதற்கு அடிமையாகி விடுவார்கள். எப்படி இந்த பசு கழுநீருக்கு எப்படி அடிமையாகி விடுகின்றதோ அதுபோல் மனிதர்கள் அந்த போதைக்கு அடிமையாகிவிட்டு மதுவை, அந்த மது பழக்கத்திலிருந்து வெளிவர முடியாமல் அந்த மனிதர்கள் ஒழுக்கம் தவறி, ஏனென்று சொன்னால் மது குடித்தால் அதனுடைய ஒழுக்கம், இவருடைய மனிதருடைய ஒழுக்கம் ஏனென்று சொன்னால் தன்னுடைய சுய நினைவை இழந்து விடுகிறார்கள். எனவே எப்படி ஏரி, குளங்கள், ஆறு ஆறுகள் இவற்றில் கிடைக்க எளிதாக கிடைக்கக்கூடிய நல்ல தூய்மையான நீரை இந்த பசு குடிக்க மறுக்கிறதோ அதுபோல் இந்த மனிதர்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய சிவானந்த தேன் என்ற அமிர்தம், சிவபெருமானை வணங்குவதால், சிவபெருமானை நினைத்து அவன் நினைவிலே நாம் பக்தி செலுத்தி உருகுகின்ற பொழுது கிடைக்கின்ற பேரானந்தம், அந்த பேரானந்தம் தேனினும் இனிய அமிர்தம் போன்றது என்று சொல்கின்றார். எனவே இப்படி கிடைக்கக்கூடிய சிவானந்த தேன் என்று போற்றக்கூடிய அமிர்தத்தை பருகாமல், பருக முடியாமல் போதை தரும் மதுவை பருகி தங்கள் வாழ்க்கையை வீணாக கழிக்கின்றனர் மனிதர்கள். எனவே கல் என்ற அரக்கனை, மது என்ற அரக்கனை நினைத்தும் பார்க்காமல், நினைவிலும் அவனை இருக்காமல், நினைவு முழுவதும் சிவானந்த தேரலில் இருந்தால் அது கொடுக்கக்கூடிய பேரானந்தம் அது மிகப்பெரிய பேரானந்தம் என்று இங்கே திருமந்திரத்திலே திருமூலர் சொல்லுகின்றார். எனவே கள்ளுண்ணாமை என்பதை பற்றி மிக அற்புதமாக வலியுறுத்துகின்றார். மதுவுக்கு அடிமையாமா அடிமையாகிவிட்டால் அவ்வளவுதான், முடிந்தது வாழ்க்கை. இதைத்தான் இந்த கள்ளுண்ணாமை என்ற அதிகாரம் குறளில் ஒரு அற்புதமான அதற்கென்று ஒரு அதிகாரம் கொடுத்து திருவள்ளுவர் வைத்திருக்கின்றார். அதில் குறளில் தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது குறள், நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு என்று சொல்லுகின்றார். அதாவது என்ன சொல்லுகிற அந்த குறள்லன்னா, மது மயக்கம் என்னும் வெறுக்கத்தக்க பெருங்குற்றத்திற்கு ஆளாகி இருப்போர். ஏன்னா அது வந்து ஒரு மயக்கம், ஒரு போதை. மது எதற்காக அருந்துகின்றனர் மனிதர்கள் என்று சொன்னால் ஒரு விதமான போதை, தன்னை மறந்த நிலை. அது ஒரு வெறுக்கத்தக்க பெருங்குற்றம் என்று சொல்லுகின்றார். இதற்கு ஆளாகி இருப்போர் இவர்களுக்கு நாணம் என்று சொல்லக்கூடிய நற்பண்பு. ஒரு சான்றோர்னுடைய தன்மை என்னவென்று சொன்னால், தீமை செய்வதற்கோ கெடுதல் செய்வதற்கோ நாண வேண்டும். அந்த நாணம் என்று சொல்லப்படும் நற்பண்பு இவர்கள் முன் நிற்காமல் ஓடிவிடும். யார் முன்? மது மயக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் முன் அந்த நாணம் என்ற நற்பண்பு நிற்காமல் ஓடிவிடும் என்று சொல்லுகின்றார். எனவே இந்த கள், மது இவற்றை நீக்கி உண்மையான சிவானந்த தேரலில் சிவானந்தம் என்று சொல்லக்கூடிய தேனான அமிர்தத்தை பருக வேண்டும் என்று இங்கே திருமூலர் சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம்.